எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இதில் வந்துட்டு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போயிட்டு செக் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் ஆவாரம் செடி. இதற்கு ஆவாரை, ஆவிரை, மேகாரி அப்படின்னு வேறு பேர்லாம் இருக்குது. இதோட தாவரவியல் பேர்னு பார்த்தா சென்னா ஆரிகுலேட்டா. இது வந்து ஃபேபேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து பூக்கும் தாவரம், புதிர் செடி. ஆவாரம்பூ மிக முக்கியமாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. குறிப்பாக சர்க்கரை இரத்தத்தில் கலந்து இருந்தாலும் அவற்றை 2 நாட்களில் சரி செய்யும் வல்லமை கொண்டது. பொங்கல் பண்டிகை காலத்தில் பலரது வீட்டிலும் இந்த ஆவாரம் பூச்செடியை நம்மால் பார்க்க முடியும். இந்த ஆவாரம் பூச்செடியின் பட்டை, இலை, வேர், பூ என அனைத்துமே மருத்துவ குணம் உடையது. அதிலும் இந்த ஆவாரம் பூவில் தங்கச்சத்து உள்ளதாகவும் பழங்கால கிராமப்புற மக்களால் சொல்லப்படுகிறது. இந்த ஆவாரம் பூவை தேநீராக, தூளாக தாராளமாக பயன்படுத்தலாம். முதியவர்களுக்கு மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி போன்றவற்றை ஒரே மாதத்தில் சரி செய்யும் தன்மை கொண்டது. பெரும்பாலான இளம் பெண்கள் தங்கள் முகத்தை எப்படியாவது அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆன்லைன் சந்தைகளில் கிடைக்கும் பல்வேறு அழகு சாதன பொருட்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறார்கள். இருந்தபோதிலும் அவர்களுக்கு குறைவான பலன் மட்டுமே கிடைத்துள்ளது. ஆவாரம் பூச்செடியை வெயிலில் காய வைத்து அதை பொடியாக்கி அரைத்து தயிரில் கலந்து ஒரு வாரத்திற்கு காலை இரவு குளிப்பதற்கு முன் முகத்தில் பூசி வந்தால் 10 நாட்களில் பெண்களின் சருமம் அழகு பெறும். குறிப்பாக முகத்தில் உள்ள பருக்கள், வடுக்கள், காயம்பட்ட தழும்புகள், எண்ணெய் பசை சருமம், சொறி, அரிப்பு, அலர்ஜி என அனைத்தையும் சரி செய்யும். ஆவாரம் பூவை தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி பதப்படுத்தி பயன்படுத்தி வந்தால் கூந்தலில் வரும் பொடுகு பிரச்சனை, வறட்சி, தலைமுடியை நொறுங்கி உடைத்தல் போன்ற பல்வேறு தலைமுடி பிரச்சனைகளை சரி செய்யும் தன்மை கொண்டது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவாரம் பூ வேக வைத்த சுடுநீரை குடித்து வந்தால் சரியாகும். மேலும் இந்த வேக வைத்த தண்ணீரை காய்ச்சல் காலங்களில் சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் உடனடியாக சரியாகும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உலர்த்தி காய வைக்கப்பட்ட ஆவாரப்பூ பொடியை வைத்து சிறிதளவு நல்லெண்ணெய் கலந்து சுடு தண்ணீரோடு கலந்து குடித்தால் ஆண் பெண் இருவருக்கும் சிறுநீரக தொற்று ஒரு வாரத்தில் சரியாகும். இந்த செடிக்கு ஆவாரை கண்டால் சாவாரும் உண்டோ அப்படிங்கிற முதியோர் பழமொழியும் உண்டு. நன்றி, வணக்கம்.